ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. Pranav ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு மறுபடியும் உண்மையுமே கொஞ்சம் கடினமாக தான் இருக்குது. மார்னிங் வந்து கிளம்புறதெல்லாம் கிளம்பிடுறான். அந்த வேனில் ஏறும்போது அழுதான், அதே மனசுக்குள்ளே இருக்குது. சரி சரியாயிடும், ஓகேவா, கொஞ்சம் ப்ரேயர்ஸ் வச்சுக்கோங்க. அவன் அழுகாமல் சமத்து பையனா அந்த வேன்லேயே ஏறிடணுன்ட்டு. ரொம்ப முக்கியமான நகர்வுகள் அப்படிங்கும்போது குமரன் வந்து தொடர்வாரா இன்றைக்கி தெரிஞ்சிடும். ஏன்னா கங்கா வந்து நேற்று லைவ்ல என்ன சொன்னாங்கன்னா, இன்றைக்கி அவங்களுக்கு ஷூட் இருக்குன்னு இருக்காங்க. கங்காவுக்கு ஷூட் இருக்குன்னா குமரனுக்கும் இருக்கும். ஸோ இன்றைக்கி ரீப்ளேஸ்மெண்ட் இருக்கா இல்லை அவரே கொஞ்ச நாள் எங்காச்சும் இந்த வேலை ரிலேட்டடாக ஏதாச்சும் வேறு ஊருக்கு போகிற மாதிரி கூட காமிச்சு அவரவே கம்பேக் கொடுக்கலாம். ஸோ எந்த மாதிரி பிளான் பண்ணுறாங்க டீம் அப்படிங்கிறது தெரியல. அவருக்கு ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஒரு நகர்வுகள் கொடுத்துட்டாங்க. அவர் வச்சும் சில சீன்ஸ் எடுத்திருப்பாங்க. ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ பார்ப்போம். அவங்களுமே ரீப்ளேஸ் இருக்கா அப்படின்னதுக்கு எனக்கு சுத்தமாக தெரியல. ரீப்ளேஸும் இருக்கலாம், இல்லை அவரேவும் வரலாம். அதனால் ரெண்டு ஆப்ஷனும் அவங்க அடிக்கடி சொல்கிறாங்க. பட் அவரே வரலாம் அப்படிங்கிறது வந்து ஏதாச்சும் அவர் ஜாப் ரிலேட்டடாக ஒரு கொஞ்சம் வெளியூர் போகிற மாதிரி அது மாதிரி கொண்டு வரலாம். பட் 3 மாதம் அப்படிங்கும்போது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒரு பக்கம் ஆதிரைக்கும் சரி, நம்மளுடைய குமரனுக்கும் சரி, அதே மாதிரியே வந்து சபரிக்கும் சரி, ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்குமே நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து விஷ் பண்ணுறாங்க. பொதுவாக இவங்க 3 பேர்த்துக்கும் எம்என்ல இருக்கவங்க நிறைய பேர் விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அன்அஃபிஷியல் ஓட்டிங்லேயும் ஆதிரை லீட் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு சொல்லணுன்னா நான் பிக் பாஸ் சுத்தமாக பார்க்கல. பட் இருந்தாலும் அந்த அன்அஃபிஷியலில் லீட் பண்ணுறது ஓரளவுக்கு மேட்ச் ஆகும். ஸோ ஆதிரை தான் நம்பர் 1ல் அன்அஃபிஷியலில் இன்றைக்கி அந்த ஓட்டிங்கில் இருக்காங்க. ஸோ அதுவே ஒரு நல்ல பாயிண்ட்டு தான். பார்ப்போம் என்ன மாதிரி ஒவ்வொருத்தரோட நகர்வுகள் இருக்குன்ட்டு. குமரன் பற்றி, கம்ருதீன் பற்றி நான் கேள்விப்பட்டது நிறைய பேசுகிறாரு அப்படின்ட்டு. அது எப்படின்னு நான் எபிசோட் பார்க்கல. பட் our tax நிறையா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதாவது நிறைய பாயிண்ட் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன், I think. So அதுதான் அதிகமாக பேசணும், எங்கே தப்பு இருக்கோ அங்கே தட்டி கேட்கணும் அப்படின்ட்டு. பட் இந்த இதை பொறுத்தவரையிலும் யாருக்கும் பர்டிகுலராக சப்போர்ட் பண்ண முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தட்டையும் ஒவ்வொரு நாள் நியாயம் இருக்கும், ஒவ்வொரு மிஸ்டேக் இருக்கும். அது மாதிரி எனக்கும் ஃபீல் ஆகும். அதனால தான் நான் இதை பற்றி பேசுகிறதே இல்லை. எனிவேஸ், கம்ருதீன், ஆதிரை, அது மாதிரி சபரி, அப்புறம் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய வாழ்த்துக்கள். நான் அதை பற்றி அதிகம் பேசலை. பட் இருந்தாலும் லீடில் இருக்காங்க. அதனால் அது மட்டும் இல்லை, நிறையா பேர், அதாவது நம்மளுடைய ஷாத்திகாவாக இருக்கட்டும், ருத்ரனாக இருக்கட்டும், அது மாதிரி நிறையா பேர் வந்து எம்என்ல இருக்கவங்க எல்லாருமே போஸ்ட் பண்ணி விஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க. கப்பு முக்கியம் பிகிலு அது மாதிரிலாம். ஓகே, குமரனோட ரீப்ளேஸ்மெண்ட்டும் நமக்கு இன்றைக்கி தெரிஞ்சிடும். இன்றைக்கி ஷூட் இருக்குது. ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஏதாச்சும் அப்டேட்ஸ் கொடுக்கணும். சுத்தமாக கொடுக்கல. தாத்தா ஒரு நாள் அப்டேட் கொடுத்து தான் இந்த மாதம் பாதி நாள் நகர்ந்துருச்சுல, அதாவது ஷூட்டோட பாதி நாள் நகர்ந்துருச்சு. பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியோன்.